வணக்கம் இப்போ தான் நான் கல்கையை படம் பார்த்துட்டு வரேன் என்னை பொறுத்தவரையில் நான் அதில் வந்து ஒரு சின்ன சில மணித்தொழில நிமிஷங்கள் தான் நான் இந்த படத்தில் வரேன் எனக்கு இனி வேலை தொடங்குறது வந்து பார்ட் டூவில் தான் அதனால் நான் கிட்டத்தட்ட ரசிகர்கள் பார்க்குற மாதிரி தான் நானும் இதை பார்த்தேன் வியர்ந்து பார்ப்பிறேன் உலக என்டர்டெயின்மெண்ட் அதை நோக்கி இந்திய சினிமா நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான பல அடையாளங்கள் சமீப காலங்களாக வந்து கொண்டிருக்கின்றன அவற்றில் ஒன்று நாக் அஸ்வின் அவர்களின் கல்கி என்று நான் நினைக்கிறேன் ஏன்னா நம்மளுடைய ஆயுதங்கள் ரொம்ப கையால் செய்த ஆயுதங்களாக இருந்தாலும் அதோடைய வன் வலிமை உலகம் பூரா பேசப்படும் என்பதற்கு அடையாளமாக சயின்ஸ் ஃபிக்ஷன் மித்தாலஜி எல்லாத்தையும் கலந்து எந்த அளவுக்கு அது எம்பாரஸ்மெண்ட் இல்லாமல் மத சார்பும் ரொம்ப இல்லாமல் அதை ரொம்ப கிளவராக பண்ணியிருக்காங்க நான் வந்து மித்தாலஜி படங்களில் நடித்ததே கிடையாது என்னுடைய நான் மனிதர்களோட வாழ்பவன் அதனால் இருந்தாலும் ஒரு சுவாரஸ்யமான கதையை இவர் சொல்லியிருக்கிறார் கதை சொல்லிகள் என்று வரும்போது இந்தியாவை இந்தியாவுடன் போட்டி போடுவதற்கு கிரேக்கம் போன்ற சைனா போன்ற நாடுகளால் தான் இயலும் மற்ற கல்ச்சர்ஸ்க்கு அவ்வளோ கதைகள் கிடையாது அந்த கதைகளிலிருந்து செலக்ட் பண்ணி செதுக்கி எடுத்து ஒரு ஜனரஞ்சகமான படத்தை உருவாக்கியிருக்கிறார் ரொம்ப பொறுமையுடன் அதை வந்து எல்லாரையும் பொறுமையுடன் அழைத்து வரவழைத்து அவங்கள இதில் பங்கெடுத்துக்க வச்சுருக்காங்க அமைச்சியெல்லாம் வந்து எந்த பட்டியலில் சேர்க்கறது இளம் நடிகர்கள் பட்டியல் இல்லையா இல்லை பழம் நடிகர்கள் பட்டியலில் சேர்க்குறதா குழப்பம் வர அளவுக்கு அவ்வளோ பிரபலமாக பண்ணியிருக்காரு இதில் வரக்கூடிய இது வந்து இது ரெகுலர் ஒரு இருந்தோ அல்லது வடநாட்டில் இருந்தோ ஒரு படம் வரும்போது ஒரு டிவேட் எத்தனை இருக்குது ஃபைட் எத்தனை இருக்குதுன்னு இதில் டிவேட் எத்தனை இருக்குதுன்னு கேட்டால் இல்லைன்னு கூட தைரியமாக சொல்லலாம் ஆனால் ஃபைட்ஸ் கச்சக்கமாக இருக்குது இது குழந்தைகளை எண்ணி எடுக்கப்பட்ட படம் மாதிரி தான் எனக்கு தெரியுது நீங்கள் என்ன தாடி தாடியில் கொஞ்சம் வெலை தெரியுது நீங்கள் குழந்தைகள் படத்தை ரசிக்கிறீங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் குழந்தை இருக்கிறது என்பதை நினைவுபடுத்தும் ஒரு படம் இது ரெகுலராக வர்ற பாட்டுகள் அந்த மாதிரி எல்லாம் பண்ணாமல் வித்தியாசமாக ஆனால் ஜனரஞ்சகமாக செய்திருக்கும் ஒரு முயற்சி இந்த முயற்சியில் என்னாலும் கைகோர்க்க முடிந்தது என்பதில் மகிழ்ச்சி இனியும் இந்த கூட்டு முயற்சி தொடரும் என்பது தான் எனக்கு நல்லதில் சந்தோஷமாக இருக்கிறது அடுத்து இன்றைக்கி இங்கேருந்து நேர சிங்கப்பூரிலிருந்து தொடங்குகிறோம் இந்தியன் டூ உடைய இங்கேருந்து ஆரம்பித்தோம் சென்னையிலேருந்து ஆரம்பித்தோம் பம்பாய் போனோம் இப்பொழுது அடுத்த பயணம் அதற்கு தொடங்குகிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை பற்றிய செய்திகளெல்லாம் உலகெங்கிலும் இருந்து வந்து கொண்டிருக்கிறது நல்ல செய்தியாக இருக்கிறது இது இந்திய திரைப்பட படங்கள் திரைப்பட தொழில் அதற்கே வலு சேர்க்கும் என்று நான் நம்புகிறேன் ஆசைப்படுகிறேன் ஆடியன்ஸோட ஃபீட்பேக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது சார் ஸ்க்ரீன் பிளே பற்றி பேசுகிறாங்க சொல்லி பேசுகிறாங்க

நம்ம மக்களுக்கு இதெல்லாம் புரியாதுன்னு சொல்கிறது அது எப்படி பாட்டு இல்லாத ஒரு ஜேம்ஸ் பான் படத்தை கூட்ட கூட்டமாக போய் பார்த்துட்டு வர்றாங்க பாஷையும் புரியாமல் நல்ல டெக்னிக்கு தமிழனுக்கு புரியாதுன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது மொழியே இல்லைன்னாலும் தமிழர்கள் வந்து நல்லா என்ன பார்ப்பாங்க நான் நான் சின்ன பையனாக இருந்தபோது செம்மின்னு ஒரு படம் மொழி மாற்றம் கூட செய்யப்படல சட்டைகளுக்கு கிடையாது நான்லாம் ரெண்டு வாட்டி பார்த்தேன் எதுக்காக பார்த்தேன்னு இப்போ கேட்டால் எனக்கு சொல்ல தெரியாது ஆனால் எல்லாரும் போய் பார்த்தாங்க சென்னையில் நூறு நூறு நாள் ஓடிச்சுன்னு நினைக்கிறேன் அது ஞாபகம் அதே மாதிரி தான் மரோ சரித்திரா என்ற படத்தை எந்த டப்பிங்கும் இல்லாமல் தெலுங்கு படமாகவே அது இங்கே ஓடி இருக்கிறது நம்ம தான் கலைக்கு மொழியை திணிக்கிறோம் அதுக்குள்ள சினிமா என்பது தனி மொழி அதற்கான உதாரணம் இதில் தெரிகிறது அண்ட் அந்த மொழி தன்னுடைய பலத்தை இன்னும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது வழக்கமாக இருக்கக்கூடிய பண்டிதர்கள் சொல்லும் சினிமாவிலிருந்து மாறுபட்ட சினிமா அது ஒரு பக்தி சினிமா இப்போ எடுத்தா இப்படி இருக்குமான்னு சொல்ல முடியாது ஆனால் அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் சயின்ஸ் பிக்ஷனை சேர்த்து செய்த கலவை வந்து நல்ல யுக்தி என்று நான் நினைக்கிறேன் ஏன்னா தேவையில்லாத கேள்விகளை இதில் கேட்கவே முடியாது அதை கேள்வி கேட்பதற்கு நேரமே இல்லாமல் இது தான் என்று தைரியமாக சொல்லி ஆரம்பிக்கும்போது போது கேள்வியை கேட்க முடியாது